சொல்றதெல்லாம் அக்கௌண்டன்ட் டேலி, ஜிஎஸ்டி, டிடிஎஸ் எல்லாம் பண்ண தெரிஞ்ச, பில் என்ட்ரி பண்ண தெரிஞ்ச அக்கௌண்டன்ட்கான அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள். அடுத்து எஸ்ஏஜி அப்பேரல் அக்கௌண்டன்ட் மேல் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம், போயம்பாளையம் பிஎன் ரோடு. அடுத்து ரிஷபா இன்ஜினியரிங் காந்தி நகர் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து மகிழ் இம்பெக்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் சாந்தி தேட்டர் இருபத்தி ஓராயிரம் சம்பளம். அடுத்து Ramachandran and Murali auditor office accountant male பன்னெண்டாயிரம் டு பதினாறாயிரம் சம்பளம். இது ஜூனியர் லெவல்ல அக்கௌண்டன்ட்ல ஆடிட்டர் ஆபீஸ்ல ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கான வேலை வாய்ப்பு. அடுத்து ஸ்ரீ ரெடிமிக்ஸ் காங்கிரீட் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் பெருந்துழுவு பதினஞ்சாயிரம் இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்து ஜியோடான் அப்பேரல் அக்கௌண்டன்ட் மேல் சிக்கனா காலேஜ் கிட்ட இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். ஸ்ரீ சக்ரா அக்கௌண்டன்ட் மேல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிட்ட ரூம் ஃபுட் தங்குற இடத்தோட இருபதாயிரம் சம்பளம். V S P Knit Garments accountant male second railway gate இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். வென்சார் டெக்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கொங்கு மெயின் ரோடு சின்னச்சாமால் ஸ்கூல் இருபத்தி ஓராயிரம் சம்பளம். இப்ப நம்ம பாக்குறதெல்லாம் அக்கௌண்டன்ட் மேல் ஃபீமேலுக்கான வேலை வாய்ப்பு மட்டும்தான் எக்ஸ்க்ளூசிவா பார்த்துட்டு இருக்கோம். வெங்கடேஷ் டெக்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருபதாயிரம் சம்பளம். சன்வின் இம்பெக்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் குமார் நகர் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து பாருங்க, அறம் இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். அக்கௌண்ட்ஸ்ல பில் என்ட்ரி, டேலி இதெல்லாம் மஸ்ட்னு சொல்றாங்க. ஒன்னு டு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேக்குறாங்க. கிரவ் ரெஸ்டாரண்ட் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வஞ்சிகோலை இருபத்தி ஓராயிரம் சம்பளம். Aishwarya associates accountant male M S Nagar பகுதி இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். Green rich export accountant female A B T road இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து classic colours accountant female Srinivasa theatre கிட்ட பதினேழாயிரம் ரூபாய் சம்பளம். பைரவா நிட் பினிஷர்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து பாருங்க, K N K steel accountant male Palangkarai இருபத்தி ஓராயிரம் சம்பளம், Avinashi road. Lakshanya garments accountant female இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், Royapuram. T V G fashion accountant male government hospital கிட்ட தாராபுரம் ரோடு இருபத்தி ஓராயிரம் சம்பளம். சுப்ரீம் மொபைல் சீனிவாசா தேட்டர் கிட்ட பதினெட்டாயிரம் சம்பளம். இப்ப நம்ம பார்த்ததெல்லாம் அக்கௌண்டன்ட் மேல் ஃபீமேல். அக்கௌண்டன்ட் ஃபீமேலுக்கு இருபத்தொரு வேலை வாய்ப்பு இருக்கு, அக்கௌண்டன்ட் மேலுக்கு பதினெட்டு வேலை வாய்ப்பு இருக்கு. எல்லாம் முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளத்துல. ஜிவிஎஸ் ஓட நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவுல அக்கௌண்டன்ட்ல இருக்கிற வேலை வாய்ப்பை எக்ஸ்க்ளூசிவா நம்ம ஹெச்ஆர் சங்கீதா உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க number nine zero eight zero eight two nine six nine four. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி பாருங்க. உங்க ரெஸ்யூம் அனுப்பிச்சிருங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை ஜிவிஎஸ் உறுதி செஞ்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.